ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திமுக அரசு வழக்கம் போல மா விவசாயிகளின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மா விலைச்சரிவால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கான குரலாய் கடந்த இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கிருஷ்ணகிரியில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டமும் திண்டுக்கல்லில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தி மா விவசாயிகளின் கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற கோரியது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஆனால் வழக்கம் போல இங்குள்ள திமுக அரசு விவசாயிகளின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளவில்லை. வேளாண் துறை அமைச்சரோ வெளிநாட்டு சுற்றுலாவில் பிஸியாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட அரசு திமுக, இவர்களிடம் விவசாயிகள் நலன் பற்றி எப்படி எதிர்பார்க்க முடியும் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். கர்நாடக மாநில மா விவசாயிகளுக்கு பி டி பி எஸ் திட்டத்தின்படி இழப்பீட்டினை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதிமுக வரவேற்கிறது வரவேற்கிறது. தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கும் இத்தகைய இழப்பீட்டை அறிவித்து வழங்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்துகிறேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திமுக அரசு வழக்கம் போல மா விவசாயிகளின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மா விலைச்சரிவால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கான குரலாய் கடந்த இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கிருஷ்ணகிரியில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டமும் திண்டுக்கல்லில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தி மா விவசாயிகளின் கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற கோரியது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஆனால் வழக்கம் போல இங்குள்ள திமுக அரசு விவசாயிகளின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளவில்லை. வேளாண் துறை அமைச்சரோ வெளிநாட்டு சுற்றுலாவில் பிஸியாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட அரசு திமுக, இவர்களிடம் விவசாயிகள் நலன் பற்றி எப்படி எதிர்பார்க்க முடியும் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். கர்நாடக மாநில மா விவசாயிகளுக்கு பி டி பி எஸ் திட்டத்தின்படி இழப்பீட்டினை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதிமுக வரவேற்கிறது வரவேற்கிறது. தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கும் இத்தகைய இழப்பீட்டை அறிவித்து வழங்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்துகிறேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.